அன்பர்களே, நாம் இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், என்னுடைய அனுபவத்தில் கண்ட ஒரு அமானுஷ்ய விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய kali manthirigam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் பார்க்கக்கூடிய இந்த அமானுஷ்ய செய்தி என்னுடைய மாந்திரிக அனுபவத்தில் ஆரம்ப காலகட்டத்தில் ஏற்பட்ட விஷயம். குறிப்பிட்ட வருடங்களுக்கு முன்னாடி ஒரு அரசு துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபர் வந்து நம்மளை தொடர்பு கொள்கிறாங்க. அவங்க தொடர்பு கொண்டு நம்மக்கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னுடைய பையனுக்கு இது மாதிரி மோகினி பாதிப்பு இருக்குது அப்படின்னு, அதாவது உறுதியாக சொல்கிறாங்க, இருக்குது. நாங்கள் எவ்வளவோ மாந்திரிகர்கள்ட்ட போய் நம்ம அதை சரி பண்ண முயற்சி பண்ணுறோம். ஆனால் அந்த மாந்திரிக பூஜைகள் பண்ணோம் அப்படின்னா குறிப்பிட்ட நேரத்துக்கு நல்லா இருக்குது, இல்லை குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான் நல்லா இருக்குது, ஆனால் மறுபடிக்கும் அந்த மோகினி பாதிப்பு இருக்குது அந்த மாதிரி சொன்னாங்க. இது வரைக்கும் நிறைய பேர்கிட்ட போய் பார்த்துட்டோம். எல்லாருக்கிட்டேயுமே பார்த்திங்க அப்படின்னா சில நாள் கட்டுப்படுது, இல்லை அப்படின்னா ஒரு சில மாதம் மட்டும்தான் கட்டுப்படுது, மறுபடிக்கும் அந்த பாதிப்பு வந்துடுது. என்ன பண்ணுறதுன்னு தெரில, உங்களால் முடிஞ்சது அப்படின்னா சரி பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த நபர் சொன்னாங்க. ஆனால் எனக்கே பார்த்திங்க அப்படின்னா மாந்திரிகத்தில் ஆரம்ப நிலையில் தான் நான் இப்போ இருக்கேன். அப்போ இது மாதிரி சொல்லவும் நம்ம வந்து மையோட்டத்து மூலியமாக என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்குறோம். அதில் அந்த மையோட்டத்தில் காட்டின விஷயம் என்ன அப்படின்னா, இரவு நேரத்தில் வழியில் ஒரு மது போதையில் வர்ற மாதிரி இருக்குது. அந்த மது போதையில் இரவு நேரத்தில் பைக்கில் வரும்போது அந்த இடத்துல இருந்து ஒரு பெண்ணுடைய ஆன்மா இந்த நபரை தொத்தி கொண்டு, அதாவது அவங்க உடலில் ஏறிக்கொண்டு பின்தொடர்ந்து வருவது போல் காட்டுது. அதாவது மையோட்டத்தில் பார்க்கும்போது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மையோட்டத்தில் பார்த்தாவே தெளிவாக தெரிஞ்சிடும். அப்போ நான் வந்து அந்த பாதிக்கப்பட்ட பையன்கிட்ட கேட்குறேன், இது மாதிரி பயந்தீங்களா, பைக்கில் வரும்போது எதுவும் பயந்தீங்களா அப்படின்னு. அந்த பையன் யோசித்து பார்த்துட்டு ஒரு சில விஷயங்கள் சொன்னான். அதாவது என்ன அப்படின்னா, நான் வந்து இரவில் மது அருந்திட்டு கொஞ்சம் லேட்டாக தான் நான் வருவேன். அப்படி வரும்போது இருட்டில் எங்கள் ஊர் வர்ற வழியில் காட்டு வழியாகத்தான் வரணும். அதில் ஒரு பெண், அதாவது திருமண வயதில் இருக்கக்கூடிய ஒரு பெண் நடந்து போனாங்க. நீங்கள் வாங்க, நான் உங்களை ஏற்றி கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு நான் சொல்லி குறிப்பிட்ட தூரம் கொண்டாந்து நான் இறக்கி விட்டேன். இறக்கி விட்டுட்டு நான் வந்துட்டேன். அதற்கு அடுத்த நாளில் எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் ஆச்சு. ஆனால் 2 நாள் கழித்து சரியாயிருச்சு. ஆனால் அதுவே எனக்கு தொடர்ந்து நாளாக நாளாக என் உடம்புல நிறைய பாதிப்புகள் உண்டாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரியான விஷயங்களை சொன்னாங்க. அப்போ தான் நாமளும் உறுதிப்படுத்திக்கிட்டோம், மையோட்டத்தில் பார்த்த விஷயங்கள் அனைத்துமே உண்மை. அதாவது இந்த பையன் வந்து மது போதையில் வீட்டிற்கு இரவு நேரத்தில் வேலையை முடித்து வந்துக்கிட்டு இருக்காப்புல. அந்த நேரத்தில் அந்த வழியில் இறந்து போன ஒரு பெண்ணுடைய, கன்னி பெண்ணுடைய ஆன்மா வந்து அவங்கள பிடிச்சு தொத்தி கொண்டு அவங்க பின்னாடியே வந்திருக்கு அப்படிங்கிற விஷயம். இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எனக்கு இந்த விஷயத்தில் அதிகமான அனுபவம் அப்பையில் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் ஏகப்பட்ட மாந்திரிகர்கிட்ட போயிட்டோம், அவங்க பூஜையெல்லாம் பண்ணி சரி பண்ணுறாங்க, ஆனால் ஒரு சில நாட்களில் மறுபடிக்கும் திரும்பி வருது, பாதிப்பு உண்டாகுது. இல்லை ஒரு சில மாந்திரிகர்கிட்ட பண்ணும்போது ஒரு 2-3 மாதம் மட்டும் பாதிப்பு இல்லாமல் இருக்குது, மறுபடிக்கும் வந்துடுது, இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ இந்த கேஸ் எடுக்கிறதுக்கு எனக்கு யோசனை. அப்போ இந்த விஷயத்தை நம்ம ஆரம்ப காலகட்டத்தில் குரு மூலியமாக தெரிஞ்சுக்கிருவோம். அப்போ நான் குருக்கிட்ட இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, இதை என்ன பண்ணலாம், ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் பண்ணியிருக்காங்களாம், ஆனால் அதை சரி பண்ண முடியலையா, இந்த மாதிரி ஒரு நபர் நம்மளை தேடி வந்திருக்காங்க, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய குருக்கிட்ட இந்த விஷயத்தை கேட்கும்போது குரு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது ஒரு கன்னிப்பெண் வந்து அகால மரணம் அப்படின்னா தற்கொலை, இந்த மாதிரியான விஷயத்தில் இறந்து போகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆன்மா வந்து குறிப்பிட்ட எல்லைக்குள்ளேயே சிறைப்பட்டு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன அப்படின்னா, இப்போ ஏதாவது ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தில் ஒரு கன்னிப்பெண் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்து போகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆன்மா அந்த மரத்துலேருந்து ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் தான் அந்த எல்லைக்குள்ளேயே சிறைப்பட்டு போகும், அடைபட்டு போகும். அந்த எல்லையை விட்டு அதனால் தாண்டி போக முடியாது. அப்போ அந்த எல்லையை விட்டு அதை தாண்டி போகணும் அப்படின்னா அதற்கு ஒரு உடம்பு தேவை. அப்போ அந்த உடம்பை ஏதாவது அதுக்கேற்ற மாதிரி ஒரு உடல் அங்கே வருது அப்படின்னா அந்த உடம்பை பற்றிக்கிட்டு அந்த உடம்பு கூட அந்த எல்லையை விட்டு வெளியாகி போயிடும். அப்படி வெளியாகி போகக்கூடிய ஒரு ஆன்மாவை, ஒரு மோகினியை வந்து எந்த மாந்திரியர்கள் துரத்த முயற்சி பண்ணாலும் அது மீண்டும் மீண்டும் யாரை பிடிச்சு அந்த எல்லையை விட்டு வெளியில் வந்ததோ அந்த நபரையே தேடி வரும். அப்போ நீங்கள் எத்தனை மாந்திரிகிட்ட போனாலும் அதை வந்து சரி பண்ண முடியாது. அப்போ அதுக்கு என்ன தான் வழி அப்படின்னு நம்ம வந்து குருக்கிட்ட கேட்கும்போது குரு என்ன சொன்னாங்க அப்படின்னா, எந்த எல்லையில் அந்த பெண்ணுடைய ஆவி வந்து அந்த நபரை பிடிச்சிட்டு வந்துச்சோ அதே எல்லையில் போய் கழிப்பு பூஜை பண்ணி அந்த ஆவியை விரட்டுனா மட்டும்தான் அந்த நபரை விட்டு நிரந்தரமாக நீங்கும். நீங்கள் வேறு ஏதாவது ஒரு எல்லையில் வச்சு மாந்திரிக பூஜைகளை பண்ணி அந்த ஆவியை விரட்டுனீங்க அப்படின்னா அந்த எல்லையை நீங்கள் தாண்டி வந்தோன்னே மறுபடியும் அவங்கக்கிட்டே வந்து பிடிச்சிக்கிறோம். அதனால் அந்த பெண் எந்த இடத்துல தூக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்களோ அதே இடத்துல வச்சு கழிப்பு பூஜை பண்ணிங்க அப்படின்னா அந்த மோகினுடைய பாதிப்பு நிரந்தரமாக நீங்கும் அப்படின்னு சொன்னாங்க. நாமளும் பார்த்திங்க அப்படின்னா அந்த முறைப்படி தான் பண்ணி கடைசியில் அதை வந்து சரி பண்ணோம். அதாவது குருவுடைய வழிகாட்டுதல்படி. இல்லை அப்படின்னா நாமளும் மற்ற மாந்திரிகர்கள் மாதிரியே பண்ணியிருப்போம், கண்டிப்பாக அது சரியாயிருக்காது. இதில் என்ன நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இறந்து போன எல்லா பெண்களுடைய ஆவிகளும் பார்த்திங்கன்னா மோகினிகளாக உருவெடுக்காது. சரிங்களா? இந்த காம ஆசை அதிகமாக இருந்து அதை நிறைவேறாமல் இறந்து போகிற அந்த கன்னி பெண்களுடைய ஆன்மாக்கள் மட்டும்தான் மோகினிகளாக உருமாறும். சரிங்களா? அதாவது அவங்க வாழும்போது எதன் மேலே ரொம்ப அதிகமான ஆசை வச்சுருக்காங்களோ இறந்த பிறகு அந்த ஆன்மா அதனுடைய அம்சத்திலே இருக்கும். இப்போ உதாரணமாக மற்றவங்களெல்லாம் பழி வாங்கணும், மாந்திரிகத்தில் எல்லாம் கற்றுக்கிட்டு மற்றவெல்லாம் பழி வாங்கணும் அப்படின்னு ஒரு நினைக்கக்கூடிய ஒரு மாந்திரிகர் இறந்து போயிட்டாங்க, அகால மரணம் அடைஞ்சாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆன்மா பிரேத ஆத்மாவாக மாறும். அதே போல் தான் இந்த மோகினிகளுடைய பாதிப்பும். அவங்க வந்து ஒரு காமம் அப்படிங்கிறத அனுபவிக்காமல் அகால மரணம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆன்மா மோகினியாக காம இச்சையை கொண்டு மோகினியாக உருமாறி என்ன பண்ணும், அந்த பக்கம் வரக்கூடிய இளம் வயது ஆண்களை பற்றிக்கிட்டு பின்தொடர்ந்து அவங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி தற்கொலை செய்து கொண்டு இறந்த ஒரு ஆன்மா, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், எந்த இடத்துல அது தற்கொலை செய்து கொண்டதோ அந்த இடத்துல நீங்கள் அடிக்கடி பார்க்கலாம், வேறொரு உருவம் தாங்கி அது உலா வரும். சில நேரங்களில் தேன் குளவிகள் போல் உலா வரும். சரிங்களா? சம்மந்தம் இல்லாமல் உங்களை விரட்டும். சரிங்களா? தேன் குளவிகள் பார்த்திங்க அப்படின்னா அதனுடைய கூட்டை கலைச்சா மட்டும்தான் விரட்டும், சும்மாலாம் உங்களை வந்து சீண்டாது. ஆனால் இந்த மாதிரி ஆன்மாக்கள் வந்து அந்த ரூபத்தில் வந்து சம்மந்தம் இல்லாமல் உங்களை விரட்டும். சில நேரத்தில் மாடு ரூபத்துலலாம் வரும், சில நேரத்தில் நாய்கள் ரூபத்தில் கூட வரும். இந்த மாதிரியான ஆன்மாக்களுக்கு விரும்பின உருவத்தை எடுக்கக்கூடிய சக்திகள் இருக்கும். ஒரு பெண்ணுடைய உருவத்தையோ ஒரு ஆணுடைய உருவத்தையோ குறிப்பிட்ட நேரத்துக்கு எடுக்கக்கூடிய சக்திகளும் இருக்கும். இந்த விஷயத்தை வந்து சம்மந்தப்பட்ட நபர்கள்ட்ட நம்ம ஆரம்பத்தில் கேட்கும்போது அப்போ நான் விசாரித்து கேட்குறேன், இது மாதிரி யாரும் இந்த வழியில், அதாவது உங்கள் ஊருக்கு உள்ளே வரக்கூடிய அந்த வழியில் யாரும் இறந்து போயிருக்காங்களா அப்படின்னு. அதுக்கு அவங்க சொன்ன பதில் என்ன அப்படின்னா, ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெண் வீட்டில் திட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலை செய்து இறந்து போச்சு. ஆனால் அந்த பெண்ணுடைய ஆவி பார்த்திங்கன்னா ஒரு 2-3 வருஷத்துக்கு அங்கே அந்த பக்கம் வரக்கூடிய நபர்களை அடிக்கடி கண்ணில் தென்படுறது, பயமுறுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணிகிட்டு இருந்தது. அதனால் அப்போலலாம் அந்த வழியில் இரவு நேரத்தில் வர்றதுக்கு பயப்படுவோம். ஆனால் நாள் ஆக ஆக அதெல்லாம் நாங்கள் வந்து மறந்துட்டோம். ஆனால் இவ்வளோ நாள் கழிச்சும் மறுபடியும் அந்த ஆவியுடைய தொந்தரவு இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது மாதிரி இறந்து போன ஆன்மாக்களுக்கு அந்த எல்லையை விட்டு வெளியில் வர முடியாது. அப்படி வரணும் அப்படின்னா ஏதாவது ஒரு நபருடைய உடல் தேவைப்படும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஆன்மாக்களுக்கு வேறொரு உருவத்தை எடுக்கக்கூடிய, சரிங்களா, அது வந்து ஒரு பிரம்ம உருவம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வேற ஒரு உருவத்தை எடுக்கக்கூடிய சக்தியும் அதற்கு உண்டு. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. இந்த மாதிரியான அமானுஷ்ய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு கொடுக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kalimanthirigam YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.